நடிகை ஜோதிகா ஸ்ரீகாந்த் என்ற ஹிந்தி திரைப்படத்தில் நாயகியாக நடித்து வருகிறார். இந்த படத்தின் செய்தியாளர் சந்திப்பு சென்னை விமான நிலையத்தில் உள்ள ஏரோ ஹப்பில் நடைபெற்றது. அப்போது நடிகை ஜோதிகாவிடம் செய்தியாளர்கள் தரப்பில் பல்வேறு கேள்விகள் முன்வைக்கப்பட்டன. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் முன்னணி நடிகர்கள் வாக்களிக்காதது குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. இது குறித்து ஒவ்வொரு முறையும் தாம் வாக்களிப்பதாகவும் சில நேரங்களில் சில காரணங்களினால் வாக்களிக்க முடியாமல் போகலாம் என்று பதிலளித்தார்.
ஒரு எலெக்ஷன் வரும்போது நீங்கள் வந்து ஓட்டு போடலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து விமர்சித்தாங்க. உங்களோட கருத்து, உங்களோட பதில்?
வருஷம் வருஷம் ஓட் போடுவேன். சில டைம்ஸ் it ஆ இல்லை, ஆமாம், அஞ்சு வருஷத்தில், சாரி, பட் I'm saying ஒரு சில times you can be out station, சில டைம்ஸ் ஒரு வேலைக்காக we can be out, we can be sick. It அது ஒரு it's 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 you know it's like a private thing. Sometimes you're not always there in town also. So I I don't know. Sometimes நம்ம privately also we vote. அது ஆன்லைன் கூட இருக்குல்ல. So it's not always every time everything is publicized. There is a private side to life also. So I think we have to also respect that and give that space.
தொடர்ந்து பேசிய அவர் பெண் கதாபாத்திரத்திற்கு முக்கியத்துவம் உள்ள கதையை மட்டுமே தேர்ந்தெடுத்து வருவதாக குறிப்பிட்டார்.
And I think in the ரெண்டு படங்கள் what I've done in Hindi, they are with big heroes. They are, but I got my space. அந்த ஸ்பேஸ் தான் நான் தேடுறேங்க. எனக்கு இன்னும் அது வரமாட்டேங்குது. And definitely female oriented films are my, it is இது always come, it is my choice and I like doing it. But எனக்கு அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான கதைகள் வரல. I am getting the repeated type like what I have done பாஸ்டில். அது திருப்பி திருப்பி நீங்களே தியேட்டருக்கு வர மாட்டீங்க இப்போ பண்ணிகிட்டே இருந்தா. But I'm looking for that change. I'm hoping it is really a message the big directors should make films with uh, uh, the heroines. They should take that step forward. Or the big hero films must give the girls their due, especially the girls who have done forty, fifty films. I think they need a space in the film which is quite fair to them.
சூர்யாவுடன் மீண்டும் இணைந்து நடிப்பதற்கு பதினைந்து ஆண்டுகளாக காத்திருப்பதாக தெரிவித்தார்.
நாங்கள் இப்போ we are waiting for almost ten, fifteen years for the right story to come. அந்த நல்ல கதை வந்துச்சுன்னா we are, we are waiting to work together. But அப்படி எதுவுமே வரல.
இந்த பேட்டியின் போது செய்தியாளர் ஒருவர் அரசியலுக்கு வருவது எப்போது என கேட்டார். அதற்கு ஜோதிகா யாரும் கேட்கவில்லை என்றும் இப்போதைக்கு அரசியல் எண்ணம் இல்லை என கூறினார்.
ஏன் வந்து நீங்க politics வரக்கூடாது? அப்படி ஏதாவது ஐடியா இருக்கா?
யாருமே கேட்கலங்க.
ஏதாவது கட்சியில கேட்டா நீங்க சேர்ந்துக்கிடுவீங்களா?
இல்லை, இப்போதைக்கு பிளான் இல்லைங்க. என்னோட ரெண்டு பசங்க படிக்கிறாங்க. They are in twelfth and giving board exams, and நான் இப்போது அதையும் இந்த ஒர்க்லேயே பேலன்ஸ் பண்ணுறேன்.
I come to fitness, so மெதுவாக ஒரு one one step at a time, but politics, no no chance.
மேலும் நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்தது குறித்து கருத்து கேட்டதற்கு ஜோதிகாவின் முகம் திடீரென மாறியது. உடனே அவுட் ஆஃப் the topic என அதிரடியாக கூறிவிட்டு பேட்டியை முடித்துக் கொண்டார்.
அண்ணாதுரை பேசுகிறேன். இது விஜய் அரசியலுக்கு வர்றதை பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
Out of topic.
விஜயின் அரசியல் குறித்து கருத்து கூற மறுத்த ஜோதிகாவை விஜய் ரசிகர்கள் விமர்சித்து வருகின்றனர். விஜயுடன் பல திரைப்படங்களில் இணைந்து நடித்தவர் அரசியல் குறித்து பேசுவதற்கு மனம் வரவில்லையா என பொங்குகின்றனர் விஜய் ரசிகர்கள்.